தாயே மூசிக வாகனா தேசிகனே முன்னிக்க வேண்டுமே சண்முகனே, முன்னிக்க வேண்டுமே சண்முகனே.
ஊசிக மகன ஊசிக மகன தேசிகனே முன்னிக்க வேண்டுமே சண்முகனே தாயே, முன்னிக்க வேண்டுமே சண்முகனே.
தாயே வடநாடு விட்டுமே தாயே வடநாடு விட்டு தென்னாடு வந்த பல்லவிய வாமா சக்கதேவி, வல்லாவிய வாமா வீரமல்லி.
வளநாடு விட்டுமே வளநாடு விட்டு நாடு வந்தே வல்லவியே மாமா சக்கதேவி தாயே, வல்லவியே மாமா சக்கதேவி.
தாயே வடக்க நல்லா தாயே வடக்க நல்லா பிறந்த தெய்வம் வல்லாரி தேசத்தை ஆண்ட தெய்வம், வல்லாரி தேசத்தை ஆண்ட தெய்வம்.
வடக்க நல்லவே வடக்க நல்ல பிறந்த தெய்வம், வடக்க நல்ல பிறந்த தெய்வம், வள்ளரி தேசத்தை ஆண்ட தெய்வம் தாயே, வள்ளரி தேசத்தை ஆண்ட தெய்வம்.
Hello hello hello. தாயே வடக்க நல்லா தாயே வடக்க நல்லா பிறந்த தெய்வம் வல்லாரி தேசத்தை ஆண்ட தெய்வம், வல்லாரி தேசத்தை ஆண்ட தெய்வம்.
வடக்க நல்லவே வடக்க நல்ல பிறந்த தெய்வம் வல்லரி
தேசத்தை ஆண்ட தெய்வம் தாயே, ஹலோ.
வல்லரி தேசத்தை ஆய
ஆண்ட தெய்வம். கொத்து பல்லாரிய கொத்து பல்லாரியை ஆண்ட தேவி கொண்டழைக்க வேணும் சக்கதேவி, கொண்ட அழைக்க வேணும் வீரமல்லியா.
கொத்து பல்லாரிய
ஹலோ
கொத்து பல்லாரிய ஆண்ட தேவி
ஹலோ. கொண்டணைக்க வேண்டும் சக்கதேவி தாயே,
கொண்டணைக்க வேண்டும்
சக்கதேவி.
கம்பள
கம்பளத்தார் குலமே கம்பளத்தார் குலம் காத்த தேவி கண் பார்க்க வேணுமே சக்கதேவி, கண் பார்க்க வேணுமே வீரமல்லிய.
கம்பளத்தார் கூட கம்பளத்தார் கூட கார்த்த தெய்வம் கண்பர்க்க வேண்டுமே
சக்கதேவி தாயே,
கண்பர்க்க வேண்டுமே சக்கதேவி.
சக்கதேவி. 9 கம்பளம் 9 கம்பளம் வாக்கினில உண்மை வாக்கு சொன்ன சக்கதேவி, உண்மை வாக்கு சொன்ன வீரமல்லி.
ஒன்பது கம்பாளம் தாயே ஒன்பது கம்பாளம் வாக்கினிலே உண்மை வாக்கி சொன்ன
சக்கதேவி தாயே,
உண்மை வாக்கி சொன்ன சக்கதேவி.
சக்கதேவி. மேலமலையாள மேலமலையாளம் போல தேவி மெய்யால மந்திரம் கற்ற தெய்வம், மெய்யால மந்திரம் கற்ற தெய்வம்.
மேலமலையாளம் போன தெய்வம் அன்பிகைய தாய சக்கதேவி. மேலமலையாளம் போன தெய்வம் மெய்யன மந்திரம்
கற்ற தெய்வம் தாயே,
மந்திரம் கற்ற தெய்வம்.
தாயே மலை மேல மாடோட்டி தாயே மலை மேல மாடோட்டி போன தெய்வம் மந்திர தந்திரம் கற்ற தெய்வம் மந்திர தந்திரம் கற்ற தெய்வம்.
மலை மேல மாடோட்டு மலை மேல மாடோட்டு போன தெய்வம் மண்கொலையாகவே
மண்ட தெய்வம் தாயே
மண்கொலையாகவே மண்ட தெய்வம்.
மண்ட தெய்வம். கற்றாதோர் மந்திரம் தாயே கற்றதோர் மந்திரம் அத்தனையும் கட்டபொம்மானிடம் தந்த தெய்வமே கட்டபொம்மானிடம் தந்த தெய்வம்.
கற்றதோர் மந்திரம் கற்றதோர் மந்திரம் அத்தனையோ
கட்டபொம்மன் கையில் தந்த தெய்வம் தாயே
கட்டபொம்மன் கையில் தெய்வம்.
தந்த தெய்வம். இழந்த முள்ளாலே இழந்த முள்ளாலை கோட்டைக்காரி ஏறட்டு பாரம்மா சக்கதேவி தாயே ஏறட்டு பாரம்மா வீரமல்லி.
இழந்த முள்ளால கோட்டைக்காரி அன்பிகைய தாய சக்க தேவி இழந்த முள்ளால கோட்டைக்காரி
ஏறட்டு பாரம்மா சக்கதேவி தாயே
ஏரட்டு பாரம்மா சக்கதேவி.
சக்கதேவி. கல்லால கோட்டைகள் உனக்கு கல்லால கோட்டைகள் ஆகாதென்று முள்ளாலை கோட்டை கட்டி ஆண்ட தெய்வம் முள்ளாலை கோட்டை கட்டி ஆண்ட தெய்வம்.
கல்லால கோட்டைய தாய கல்லால கோட்டைய ஆகாதென்று முள்ளல கோட்டை கட்டி
ஆண்ட தெய்வம் தாயே
முள்ளினல் கோட்டை கட்டி
ஆண்ட தெய்வம். மூக்குத்தி மட்டுமே மூக்கத்தி பட்டு மினுங்க முன்கையை கங்காணம் சோதி மின்ன, முன்கையை கங்காணம் சோதி மின்ன.
மூக்குத்தி பட்டுமே மூக்குத்தி பட்டுமே நேமெனங்க முன்கைய கண்காணோ சோதி மின்னல் தாயே முன்கைய கண்காணோ சோதி மின்னல்
உனக்கு பட்டு பவாடை பார் அந்த வர அம்பிகையே ஈஸ்வரியே. உனக்கு பட்டு பாவாடை பறந்து வர பாதசரம் தண்டை சோதி மின்ன, பாதசரம் தண்டை சோதி மின்ன.
தாயே பட்டு பவாடை பறந்து பார பாதசர தண்டை சோதி மின்னல் தாயே பாதசர தண்டை சோதி மின்னல்.
காத்தாதி காத்தாய சக்காதேவி காலை காட்டா போக கண்பரமா.
ஏ காத்தாஜ காத்தாஜ சக்கதவி கலகண கண் வருமா
உந்தன் பை சக்கதேவி உலகத்தால் மேல் வீரமல்லி
சக்கதவி உலக விரும்பலு
உந்தை தூக்கி செசுவாய் உலகமுறை சுத்தி வந்து.
உலக சுத்து வரை.
பேரன்பு மிக்க பெரியோர்களே, பெருமதிப்புக்கும் மரியாதைக்குரிய நண்பர்களே, இவ்வட்டார நாடக கலா ரசிக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் இதோ பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை பரிவாசம் செய்து வரும் வீரபாண்டிய கட்டபொம்மன் முடிசாய்ந்த வணக்கத்தை உங்கள் பாதங்கள் தொட்டு கனிவுடன் சமர்ப்பிக்கிறேன். நன்றி, நன்றி கிடந்த வணக்கம், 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 வணக்கம்.
Hello hello.
Hello hello. அண்ணா கலந்த பாளையும் காகங்குடி யாதி கட்டபொம்மு மன்னன் பேரு சொன்னா
கரந்த பாளையம் குடி கதை கட்ட பொம்மன் ஹலோ.
சித்தர்மலை பூமிகுடி அத்திரை உமையின் பேர் சொன்னா.
சந்திரமலைய பரிசனா சந்திரமலைய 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 பரிசனா சந்திரம் ஏ ஏ ஏ
அண்ணா கொண்டு பொம்மை மகள் கட்டபொம்மு கோட்டை கட்டு ஊமைத்துரை
ஏ கட்டபொம்மை கட்டபொம்மை கொடை என்ன ஊமைத்துரை.
வாழையில வல்ல ஊமைத்துரை வழக்கில் வல்ல கட்டோமு,
ஹலோ ஹலோ. வல்ல வல்ல முதரே வழக்கில் வேணா கட்டபொம்மை
வாழையில வல்ல ஊமைத்துரை வழக்கில் வல்ல கட்டோமு.
வல்ல முதரே வழக்கில் வேணா கட்டபொம்மை வல்ல வல்ல முதரை வல்ல கட்டபொம்மை வல்ல வல்ல முதரை வல்ல கட்டம்.
அடடா, 8 லட்சம் பூமி 10 லட்சம் காணி கச்சனங்கட்டமில் ஆண்டு வரும்.
ஏ 8 லட்சம் 10 லட்சம் 10 லட்சம் கட்டம் ஆண்டு வரும்.
ஆண்டு வருகிற நாளையிலே அந்நிய நாட்டு வெள்ளக்காரன்,
ஆண்டு வந்த வேளையில அந்நியர் வெள்ளைக்கிறல்,
ஆண்டு வருகிற நாளையிலே அந்நிய நாட்டு வெள்ளக்காரன்.
ஆண்டு வந்த வேளையிலே அந்நியர் வெள்ளைக்கிற, ஆண்டு வருகிற வேளையிலே அந்நியர், ஆண்டு வருகிற வேளையிலே அந்நியர்.
Hello hello. இந்த வீரபாண்டிய கட்டபொம்மனையை பிரபலப்படுத்துவதற்கு ஆசைப்படுகிறேன். அனைவரும் கவி கூர்ந்து செவி சாந்திக்கும் மணி பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நன்றி கலந்த வணக்கம் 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 வணக்கம். ஆனால் தமிழ்நாடு தமிழனுக்கு, அந்நிய நாடு அந்நியனுக்கென்று வீர சபதமிட்டு இந்த பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை அண்ணன் தம்பி இருவரும் சீரோடும் சிறப்போடும் ஆட்சி புரிந்து வந்தோம். அப்பொழுது அப்படி சீரோடும் சிறப்போடும் ஆட்சி புரிந்து வரும் தருவாயிலே என்னுடைய தந்தை என்பவரோ கொண்டு பொம்மு, என்னுடைய தாய் என்பவரோ காடம்மாள், என்னுடைய பாட்டன்மார்கள் பேரோ காலபொம்மு செல்லபொம்மு கொண்டு என்பது சொல்லப்பட்டவர்கள் மூவர் வடக்கு வெகு தூரமாக வாழ்ந்து வந்தார்கள். அப்பொழுது அங்கே வடக்கே வெகு தூரமாக வாழ்ந்து வந்தார்கள், கிழக்கே வாழ்ந்து வந்தார்கள். வடக்கே வெகு தூரமாக பாண்டூர் பப்பர தேசம் கொத்துப்பல்லாரி தேசத்திலே கம்பளி மட்டில் ஊர் வந்து வாழ்ந்து வந்தார்கள் என்னுடைய தந்தையார்கள் பாட்டல்மார்கள். அப்பொழுது அங்கே அந்த கம்பளி மட்டு ஊரிலே மழை மாறி இல்லாத காரணத்தினால் பஞ்சம் பசி கொடுமையின் காரணத்திற்காக என்னுடைய தந்தையார்கள் பாட்டலார்பார்களும் வடநாடு விட்டு தென்னாடு விரப்பட்டார்கள். அப்பொழுது அங்கே வடநாடு விட்டு தென்னாடு விரப்படும் பொழுது எங்களுடைய குளங்காக்கக்கூடிய சக்காதேவி, பாலர்களே நானும் கூட வருகிறேன் என்று சொன்னதாம் சக்காதேவி. அப்பொழுது அங்கே அந்த சக்காதேவி சொன்ன காரணத்திற்காக என்னுடைய தந்தையார்கள் பாட்டல்மார்கள் பச்சை மூங்கில் வெட்டினார்கள். அதை கூடையாக செய்தார்கள். சக்காதேவியை கூடை மீது அமர வைத்து எங்களுடைய பாட்டியாகிய முத்தம்மாள் தலையில் வைத்து வடநாடு விட்டு தென்னாடு புறப்பட்டார்கள். எவ்வழியாக வந்தார்கள்? உப்பத்த பள்ளம், ஒடுவங்குறிச்சி, செங்கல்பட்டி வழியாக போடி நாய்க்குளூர் வந்து சேர்ந்தார்கள். தந்தையார்கள் போடி நாய்க்குனூர் சிறிது காலம் தங்கியதாம் சக்காதேவி. அந்த இடத்துல அன்ன ஆதாரம் அருந்துவிட்டு மறுநாள் காலையில் எழுந்தவுடனே சக்காதேவி தூக்கி கொண்டு தென்திசை மார்க்கமாக புறப்பட்டார்கள். அப்பொழுது அங்கே தென்திசை மார்க்கமாக புறப்படும் பொழுது சக்கரக்குடி என்ற கிராமத்துக்கு அருகாமல் வரும் பொழுது மீண்டும் தந்தையார்களுக்கு பாட்டல்மார்களுக்கு பசி அதிகரித்து விட்டதாம். பசி அதிகரித்த காரணத்தினால் சக்காதேவி சக்கரக்குடி என்ற கிராமத்தில் இறக்கி வைத்துவிட்டு அன்ன ஆதாரம் அருந்தினார்கள். மறுபடியும் காலையில் எழுந்தவுடனே சக்காதேவியை தூக்கினார்கள். அப்பொழுது அங்கே சக்காதேவியை தூக்கும் பொழுது சக்காதேவி கனவுல உச்சரித்ததாம். என்னவென்று, இந்த சக்கரக்குடி என்ற கிராமத்தில் வாழ வேண்டும் என்று சக்காதேவி கனவுல உச்சரித்ததாம். அப்பொழுது அங்கே சக்காதேவி கனவுல உச்சரித்த காரணத்தினால் அந்த இடமாகப்பட்டது யாருடைய இடம் என்று எண்ணி பார்த்தார்கள். அப்பொழுது அங்கு இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் எடுத்து சொன்னார்கள், உங்கள் இனத்தாராகிய எட்டப்பன் இடம் என்று எடுத்து சொன்னார்கள். அப்பொழுது அங்கே ஓடினார்கள். எனது தந்தையார்களும் பாட்டல்மார்களும் எங்கள் இனத்தாராகிய எட்டப்பனிடம் இடம் கேட்டார்கள். எட்டப்பன் என்ன வார்த்தை சொன்னார் தெரியுமா? இந்த சக்கரக்குடி என்ற கிராமத்தில் வாழ வேண்டும் என்று சொன்னால் வருட ஒரு நாள் சங்கராத்திரி பொங்கல் அன்று 5 மரக்கல் அரிசியும் 5 ரூபாய் காணிக்கையும் ஒரு குட பாலு ஒரு கொம்பில்லாத மூலக்கலாய் காணிக்கை கொடுக்க வேண்டும் எடுத்து சொன்னாரா எட்டப்பன். அப்பொழுது அங்கே வரி கொடுக்கிறோம் என்று சொல்லிவிட்டு என் தந்தையார்களும் பாட்டன்மார்களும் அந்த சக்கரக்குடி என்ற கிராமத்தில் வாழ்ந்து வந்தார்கள். அப்படி எங்கள் இனத்தாராகிய எட்டப்பன் என்ன வார்த்தை சொன்னார் தெரியுமா? இதோ தெரிகிறது, அதோ தெரிகிறது, இந்த மரம் செடி கொடிகள் எல்லாம் வெட்டி பயிர் ஜீவராசியம் செய்து வாருங்கள் எடுத்து சொன்னார் எங்கள் இனத்தாராகிய எட்டப்பன். அப்பொழுது அங்கே வரி கொடுக்கிறோம் என்று சொல்லிவிட்டு என் தந்தையார்களும் பாட்டன்மார்களும் அந்த காற்றில் உள்ள கருவேலங்கட்டைகள் எல்லாம் வெட்டி சுமர்ந்து என்னுடைய தந்தையார்களும் பாட்டன்மார்களும் வயிறு ஜீவராசியம் செய்து வந்தார்கள். அப்பொழுது என் தாய் காடம்மாள் நிறமாத கர்ப்பிணியாக அந்த காட்டிலே கருவேலங்கட்டைகள் எல்லாம் வெட்டி சுமந்து வந்ததாம். அப்பொழுது அங்கே கருவேலங்கட்டைகள் எல்லாம் வெட்டி சுமந்து வரும் தருவாயிலே அந்த கட்டுவட்டு பள்ளத்திலே நான் பிறந்ததாம். அப்பொழுது அங்கே கட்டுவட்டு பள்ளத்தில் பிறந்ததனால் கட்டை என்றும் எங்களுடைய குல ஆசாரப்படி பொம்மன் என்றும் இந்த பாண்டிய மண்ணிலே பிறந்த எனக்கு வீரபாண்டிய கட்டபொம்மன் என்று பெற வைத்தார்கள். எனக்கு வீரபாண்டிய கட்டபொம்மா என்று பெயர் நாமத்தை சூட்டினார். எனக்கு முன்பதாக துரைசிங்க பாண்டியன் ஒருவன் பிறந்தான். அதற்கு பின்பதாக தங்கை முத்துநாச்சி பிறந்தாள். அதற்கு பின்பதாக ஒருவன் பிறந்து சில நாட்களாக வாய் பேசாமல் இருந்தாளாம். ஆவாரம் பூக்கள் எல்லாம் மலர்கின்ற பொழுது அண்ணவன் வாய் பேசிய காரணத்தினால் அண்ணவனுக்கு திக்கு வச்சு ஊமத்துரை பாண்டியன் பேரை வார்த்து வைத்தார். அண்ணவனுக்கு ஊமத்துரை பாண்டியன் பேர் நாமத்தை சூட்டினார்கள். அதன் பிறகு பொம்மி, திம்மி, பாஞ்சாலி, பராசக்தி, வீரமல்லு, வீர ஜக்காது என்று சொல்லப்பட்ட 6 சகோதரி பெண்கள் பிறந்தார்கள். அப்பொழுது நாங்கள் எல்லாம் பிறந்தவுடனே என் தந்தையார்களுக்கு பாட்டன்மார்களுக்கு தாழ்ந்த வயதாகிவிட்டாது, தள்ளாடும் காலமாகிவிட்டாது. ஒரு நாள் சமயமாக என்னுடைய தந்தை கொண்டு பொம்மை மகனே கட்டபொம்மா என்று அன்போடு அழைத்தார். என்னுடைய தந்தை கொண்டு பொம்மை மகனே கட்டபொம்மா வருவாய் வருவாய் என்று அன்போடு அழைத்தார். நானும் அருகில் சென்றேன். எனக்கு கைவரிசை, கத்தி சண்டை, யானை ஏற்றம், குதிரை ஏற்றம் போன்ற பயிற்சிகளை கற்றுக் கொடுத்தார் என்னுடைய தந்தை கொண்டு பாப்பா. நன்றாகவே கற்றுத் தேர்ந்தேன். ஒரு நாள் சமயமாக என்னுடைய தந்தை கொண்டு பொம்மை மகனே கட்டபொம்மா, நம் இனத்தாராகிய எட்டப்பனுக்கு சேர வேண்டிய வரியை கொடுத்து வட மகன் என்று எடுத்து சொன்னார். அண்ணவனுக்கு எதற்காக வரி கொடுக்க வேண்டும், ஏன் வரி கொடுக்க வேண்டும்? மறுத்து பேசினேன். மறுத்து பேசிவிட்டு எங்கள் குல ஆசாரப்படி காலையில் கடை வேட்டை, மாலையில் முயல் வேட்டை ஆடி வருவதா. அப்பொழுது நான் என தம்பி ஊமத்துரை பாண்டியன் வேட்டைக்கு சென்றோம். வெகு தூரம் சென்றோம். 7 நாய்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு வெள்ள முயலை விரட்டி சென்றதா. அப்பொழுதாக்கே தம்பி ஊமத்துரை பாண்டியா ஓடிவா, அதோ பார்த்தாயே 7 நாய்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு வெள்ள முயலை விரட்டி செல்கிறதை பார் தம்பி என்னிடத்து சொன்னேன். வெகு தூரம் சென்றது அந்த வெள்ள முயல். வெகு தூரம் சென்றவுடனே அந்த வெள்ள முயலாகப்பட்டது 7 நாய்களை எதிர்த்து நின்றது. அப்பொழுது என்ன, இந்த முயலுக்கு வீரம் இருந்தால் இந்த மண்ணுக்கு அவ்வளவு வீரம் இருக்காது எண்ணி பார்க்கும் தருவாயில் இந்த மண்ணின் பெயர்தான் செம்மணல் மேலே எடுத்து சொன்னார்கள். செம்மணல் மேட்டிலே பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை கட்டினோம். பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை எப்படி பெயர் வந்தது? பாஞ்ச புதர்கள் அடர்ந்திருந்த காரணத்தினால், குறிஞ்சி பூக்கள் வெடித்த காரணத்தினால் இந்த கோட்டைக்கு பெயர் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை.
பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை கட்ட அண்ணன் தம்பி இருவரும் சீரோடும் சிறப்போடும் இந்த பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை அண்ணன் தம்பி இருவரும் ஆட்சி புரிந்து வந்தோம். பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையில் நான் பிறந்ததோ 1760ஆம் ஆண்டு இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் பிறந்த நாம் அப்பொழுது அங்கே நான் பிறந்த நாளிலே எனக்கு 1000 கம்பளம், 100 பரிவாரம், 64 போர்ப்படை தலைவர்கள், 72 பாளையத்தை பட்டைக்காரர்கள், சில்லவாறு, கொல்லவாறு, ஏகிலிவாறு, கம்மவாறு, பாலவாறு, பாலகுரிவாறு, தோக்கலவாறு என்று சொல்லப்பட்ட நாங்கள் 9 கம்பளம், 18 தொட்டியம், கம்பளத்தில் உயர்ந்த கம்பளம் ராஜ கம்பளம் என்று பேசாமத்தோடு இந்த பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை நாங்கள் 9 கம்பளம் உயர்ந்த கம்பளம் ராஜகம்பளம் என்று பேர் நாமத்தோடு இந்த பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையே 47வது தலைமுறையாக நாங்கள் இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆட்சி புரிந்து வந்ததாம். அப்பொழுது 47வது தலைமுறையாக இந்த பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை நாங்கள் அண்ணன் தம்பி இருவரும் சீரோடு சிறப்போடும் ஆட்சி புரிந்து வந்தோம். பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையிலே எனக்கு ஒரு நாள் பதவியேற்று விழா வைத்தார்கள். யாருக்கு பிறகு? கிமுக கிறிஸ்துமஸ் பிறகு இந்த பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையிலே 1790ஆம் ஆண்டு எனக்கு பதவியேற்று வைத்தார். எப்படி? ஜெகதிரபாண்டி வீரபாண்டிய கட்டபொம்மா, ஜெகதிரபாண்டி வீரபாண்டிய கட்டபொம்மா, ஜெகதிரபாண்டி வீரபாண்டிய கட்டபொம்மா
வாழ்க வாழ்க வாழ்க.
எனக்கு பதவியேற்று வைத்தார். பதவியேற்று நான் சீரோடும் சிறப்போடு இந்த பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை ஆண்டு வந்தோம். அப்படி ஆண்டு வரும் தருவாயிலே எங்கள் இனத்தாராகிய எட்டப்பனுக்கு வரி கொடுக்காத காரணத்தினால் அந்த எட்டப்பனும் 6000 மைலுக்கு அப்பால ஆங்கில வெள்ளக்காரனுக்கு காட்டி கொடுத்த சண்டால எட்டப்பன் நாய் அப்பளதங்கிடாய் 6000 மைலுக்கு அப்பால ஆங்கில வெள்ளக்காரனுக்கு காட்டி கொடுத்தான். அந்த ஜாச்சந்திர என்பவனும் பல இளைஞர்களுக்கு மீட்டிங்கு மீட்டிங் என்று அழைப்பு கொடுத்தான். எங்கே எல்லாம் வடார்காடு, தென்னார்காடு, செங்கல்பட்டு, புதூர் என்று சொல்லப்பட்ட பல இளைஞர்களுக்கு மீட்டிங்கு மீட்டிங் என்று அழைப்பு கொடுத்தான்.
நாங்கள் எங்கேயும் கடைசியாக எங்கேயும் செல்லவில்லை. கடைசியாக இறுதியாக அந்த ராமநாதபுரம் எழுகோல கட்டணத்திற்கு மீட்டிங் என்று அழைப்பு கொடுத்தான். நானே என தம்பி ஊமத்துரை பாண்டியனும் அமைச்சராகிய திவான் தானாது பிள்ளையும் சென்றிருந்தோம் ராமநாதபுரம். அந்த ராமநாதபுரம் எல்கோல கட்டிடத்திலே அந்த ஜாக்சந்திரி என்பவன் என்னைய தம்பி ஒரு அறையில் வைத்து அடைத்தான். அமைச்சராகிய திவான் தானாது பிள்ளை ஒரு அறையில் வைத்து அடைத்தான். ஓடோடி வந்தான் ஜாக்சந்திரி என்பவன். ஓடோடி வந்து என்னிடத்தில் என்னவென்று கேட்டான் தெரியுமா? நீதான் வீரபாண்டிய கட்டபொம்மனே என்று கேட்டான். அதற்கு நான் என்னவென்று கேட்டேன் தெரியுமா? நீதான் ஜாக்சந்திரி என்பவனா என்று கேட்டேன். அதே கட்டபொம்மா, ஏழைகளுக்கு இல்லாத வருடமாக வரி கொடுக்கவில்லை என்று கேட்டான். எதற்காக உனக்கு வரி கொடுக்க வேண்டும்? வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கு வரி வட்டி இறை கெஸ்ட் கொடுக்க வேண்டும். நாத்து நட்டாயா? நெடுவயல் நீர் வாச்சினாயா? எங்குல பெண்களுக்கு மஞ்சள் அழைத்து பணிபுரிந்தாயா? மாமானா மச்சானா மான கெட்ட நாயே, எதற்காக உனக்கு வரி கொடுக்க வேண்டும் என்று மறுத்து பேசினேன். மறுத்து பேசும் பொழுது இந்த வருபடாத மேனியை வடிப்பிடித்து இழுத்தார் அந்த ஜாச்சந்திரி. தப்பித்து வருவதற்கு மார்க்கமில்லை. காரணம், அந்த ராமநாதபுரம் எழுகோல கட்டத்தை சுற்றி திட்டு துணிகள் வைத்து அடைத்தான். தப்பித்து வருவதற்கு மார்க்கம் இல்லாத காரணத்தினால் என்னுடைய வளர்ப்பு மகனாகிய பகுதூர் வெள்ளியத்தேவன் வல்லநாட்டிலே படுத்துறங்கினான். அப்பொழுது சக்காதேவி சொப்பனத்திலே தட்டி எழுப்பியது. அதே பகுதூர் வெள்ளியத்தேவா, என்னடா உனக்கு உறக்கம்? உன்னுடைய தந்தையார்கள் ராமநாதபுரம் எழுகோல கட்டிடத்திலே சிறைபிடித்து விட்டான், என்னடா உறக்கம் என்று சொப்பனத்திலே தட்டி எழுப்பியது சக்காதேவி. வந்தால் என்னுடைய வளர்ப்பு மகனாகிய பகுதூர் வெள்ளியத்தேவன் எப்படி வந்தான்? வெள்ளப்புறவை மீது சவாரி செய்து வந்து ராமநாதபுரம் எழுகோல கட்டிடத்தை சுக்கு நூறாக உடைத்து விட்டைகளை சிறைமெட்டி வந்தான் பகுதூர் வெள்ளியத்தேவன்.